ஒரு 2.5 மணி நேரம் வெயிட் பண்ணாருங்கண்ணா.
ம் ம்
எல்லா மாடும் பார்த்தாருங்க.
ஓகே.
பார்த்துட்டு இவர் வந்து ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையங்கண்ணா.
ம்
மாடு வந்து பார்த்தோன்னா இந்த மாடு வந்து ஜெர்மன் பிரீடுங்க.
ம்
அதாவது நல்ல டாப் குவாலிட்டிங்க.
ம் இதுவா?
பல்லு ரெண்டே பல்லுங்க. ஆமாங்க, பல்லு பாருங்க, நீங்களே பாருங்க.
பல்லு காட்டுங்கண்ணா.
நம்ம எப்பயுமே நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் லைவா பல்லு காட்டுங்க.
ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற கண்டுபிடிங்க, 2 பல்லு 4 பல்லு இருக்கு.
பாருங்க, இது பாருங்க, ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ம் ம் ஓகே.
மூணாவது பல்லு உளுந்துருக்குது. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு உங்களுக்கு இந்த லாக்டேஷனுக்கே 25 அசால்ட்டா கறக்குங்கன்னா அடுத்த லாக்டேஷனுக்கு 30 லிட்டர்ஸுங்க.
ம்
இவர் வந்து பைசா பார்க்கலைங்க, நல்ல டாப் குவாலிட்டியா இருந்தா மட்டும் எடுக்கலான்னு இருந்தாருங்கன்னா நான் சொன்னேன்.
ம் ஓகே.
ஆனா இந்த வாரம் வந்ததுலே இதுதான் டாப் குவாலிட்டிங்க.
ம்
பிரீடு வைஸ்ல ஈத்து மாடு இல்லைங்க, இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். அவர் அதையும் சொல்லிட்டாரு, எனக்கு சுழிலாம் பிரச்சனை இல்லைங்க, ஒரு வந்து ஒரு எக்கனாமிக்கலா போறேன், எனக்கு வந்து சுழி தேவையில்லைங்க, எனக்கு வந்து ஒரு லாபத்தை நோக்கி கொண்டு போகணும், ஒரு டைரி ஃபார்மு, பால் மாடு எதுக்கு, பாலுக்கு தானே, எனக்கு அது இருந்தா போதுங்க, நல்ல லாக்டேஷனா இருக்கணும், நல்ல பிரீடா இருக்கணும்னாரு.
நம்ம ஊருக்கு இங்க இருக்கக்கூடிய மார்க்கெட் என்ன டிஃபரெண்ட்? நம்ம ஊர்ல சின்ன கண்ணுக்குட்டி 2 பல்லு 4 பல்லு போட்டு இருக்கு.
ஆமாண்ணா, அதுதான் உங்களுக்கு பிரீடோட குவாலிட்டிங்கண்ணா.
ஆ ஏன்னா இப்போ சொல்ல போனா 9 மாதம் சனையாவே இருக்கு.
இது எப்படின்னா அதோட 9 மாசம் சேனைங்கண்ணா.
2 பல்லு.
இது 2.5 வருஷம் குட்டி தானுங்க.
ஆ
2 பல்லு போட்டிருக்கிறதுனால 2.5 வருஷம் குட்டி தானுங்க. நம்பூர் மாடு வந்து இப்படி வராதுங்கன்னா தேர்டு ஃபோர்த் லாக்டேஷனுக்கு தான் இப்படி வருங்க.
அதுதான்.
தேர்ட் லாக்டேஷன் தான் இப்படி வருங்க.
ம் ம்
அதுவே நம்ம பெரிய பிரீடுன்னுவோம்.
ஓகே
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு இந்த மாதிரி ஒயிட் வருங்க. இதுதான் பிரீடுக்கு உண்டான குவாலிட்டிங்க.
ஓகே.
இது வந்து நம்ம ஏபிஎஸ்ன்றது அமெரிக்கன் பிரீட் சொசைட்டிங்க. அதுல இருந்து இந்த ஏற்ப தட்பவெப்ப சூழ்நிலைக்கு அடாப்ட் பண்ணதுங்க. இப்போ WS ரீசெண்டாக வந்திருக்குது.
அது கிடைக்குமா நமக்கு?
இது WS நம்ம WS எடுத்திருக்குங்க.
ஏன்னா இது அதை விட அது, ஏன்னா இதை விட அது அதிகம் கறவைன்றாங்க.
ஆனால் இன்னைக்கு அதை விட அதிக கறவைங்கண்ணா WS.
ம் ம்
அது ஒன்றும் இங்கே வரலைங்க, பஞ்சாப் சைடு இருக்குதுங்க. அது இங்கே நோக்கி வருங்கண்ணா, சிந்தாமணிக்கு தான் நோக்கி வரும். அது வந்து உங்களுக்கு நான் பிடிச்சி காட்டுறேன் வீடியோவில்.
ஓகே ஓகே.
அதாவது சின்ன மூஞ்சி, இந்த இடத்துல பல்ல வரும், பிடிச்சி வச்ச மாதிரி கொண்ட கழுத்து அமைப்பு வந்து கம்மியா இருக்கணுங்க, கிளி கழுத்து மாதிரி.
ம் ம்
மாடு நல்லா அகலக்கட்டா இருக்கணும், நல்லா பேக் பேஸ் பாருங்க, இங்கிருந்து பாருங்க வால் தூக்கி இருக்கும், பேக் பேஸ் தூக்கலா இருக்கணும், வால் நல்லா மயில் தொகை மாதிரி இருக்கணும், நல்லா காம்பு இடைவெளி இருக்கணுங்க.
ம் ம்
இது வந்து பார்த்தோன்னா இந்த மாடுல செட் ஆயிட்டோம்னா அடுத்த கண்ணுக்கு 30 லிட்டர்ஸ் கறக்குங்கன்னா இந்த கண்ணுக்கு வந்து 25 சொல்லி கொடுக்குறோம். 22, 20 எபோ.
ம்
அதாவது நம்ம வீடியோல பார்த்தோம்ல ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 26 லிட்டர் கறக்க சொன்னாங்களா, அந்த மாதிரி மாடு டைப்பான மாடுங்க
ஆமாம் ஆமாம். 26 27 கறந்துருக்குன்னு இருக்காங்க.
கறந்துருக்குதுங்க. இந்த மாடு நல்லா பராமரிச்சு ஒரு 25 லிட்டர் கறக்குங்கன்னா இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஓகே. ம்
6 பல்லு போட்டிருக்குதுங்க. இது நல்ல தரமான மாடு, மாடு நல்ல உடல் அமைப்பான மாடு, நல்ல அகலக்கட்டு, நல்லா உங்களுக்கு ஃபேட்டஸ்னா போறீங்க. இது நல்லா கொஞ்சம் நல்ல பிரீடரான டைப் மாடுங்க. இது உங்களுக்கு ஒரு 20 லிட்டர் எப்போதுன்னா இந்த ரெண்டு மாடு சேர்ந்து 45 லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கன்னா நல்லா பராமரிச்சாருன்னா 50 லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இந்த மாடு ரெண்டு மாட்டுக்கு இருக்குதுங்க.
ம் ஓகே
ரெண்டு மாடு சேர்ந்து HFல 4 மாட்டுக்கு சமங்க.
ஓகே.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடை கொண்டு போறப்ப நமக்கு இங்கிருந்து டிராவல் கொண்டு போறப்ப ஒரு அனாபிளாஸ்மாவோ ஒரு தைலரிஸோ ஒரு பேபிசைஸோ ட்ரைஃபோமனிஸோவோ அதெல்லாம் வராதுன்னா, அதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு டைப்பான ஃபீவருங்க.
ம் ம்
ஒரு டயர்ட்னஸ் மட்டும் வருங்கன்னா அதுக்கு நம்ம முறையாக 2 போலஸ் கொடுத்தாவே போதுங்க. ஒரு 3 போலஸ் மெலாசைம் பேராசிட்டம்ல அது ஒரு டயர்னஸான போலஸ் கொடுத்து ஒரு வந்து நமக்கு வந்து ஜீரணத்துக்கு நம்ம ப்ரோவிசக் ஒரு 2 போலஸ் கொடுத்தவனே அடாப்ட் ஆயிருங்கன்னா இதில் நம்ம போனோடனே தீனி கொடுக்க தேவையில்லைங்க.
ம்
போயிட்டு ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு அரை கிலோ வெல்லம் வச்சு கொடுத்தா போதுங்கன்னா அடுத்த நாள் நமக்கு ஒரு பச்சை தட்டோ ஃபில்லட்டோ பீடோ எதை வேணாலும் கொடுத்துக்கலாம்னா இதில் மாடு வந்து அடாப்ட் ஆயிருச்சுன்னா இந்த மாடு வந்து அவங்க ஏரியா மாடை செட் ஆயிருங்க.
ம் ம் ம்
அடுத்துக்கணுங்களா நல்லா ஹை மில்க்குக்கு வருங்கண்ணா.
ம் ஓகே. ஸோ மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் பார்த்து எடுக்கணுமாண்ணா? வெறும் பால் மடியை பார்த்து எடுக்கலாம்லண்ணா?
கண்டிப்பா பார்த்து எடுக்கணும். ஆனா மாடை வந்து நம்ம பார்த்தோம், மாடு நல்லா இருக்குது, மாடு நல்லா ஹைட்டா இருக்குது, மாடு என் ஹைட்டுக்கு இருக்குது, இவ்வளவு கறக்கு நல்லா மாடு வெயிட்டா இருக்குதுன்னு எடுத்துட்டு போக கூடாதுங்க.
ம் ஆ ம்
அதுக்கு உண்டான விஷயம் இருக்குதுங்க. மாடு எப்பயுமே துரு துரு துருன்னு ஆரோக்கியமா இருக்குங்க, ரொம்ப சோர்ந்தபடி இருக்கக்கூடாது.
ம் ஏன்னா இப்போ வந்து புதுசாக வரவங்களுக்கு ஏன்னா மடியை பார்ப்பாங்க, ஸோ இவ்வளோ கருக்கு அவ்வளோதான்.
அதுதான் ஃபெயிலியர் ஆகுறதுங்க. நான் ஒரு மாட்டு பண்ணையில ஏன் ஃபெயிலியர் ஆகுறதுன்னு முன்ன எக்ஸ்பிளைன் கொடுத்து இல்லைங்களா, இதனாலதான் ஃபெயிலியர் ஆகுறதுங்க.
ஆ ம் ம்
ஃபெயிலியர் ஆகாம இருக்குன்னா மாடு இந்த மாதிரி ஆரோக்கியமா நாம எடுத்த மாடு பாருங்க, இது வரைக்கும் எடுத்த வீடியோ எல்லாமே பாருங்க. எங்கன்றதுல நம்ம எங்க எடுத்தாலும் மாடு வந்து ஒரு டயர்னஸ் மாடு எடுக்க மாட்டோம்.
ம் ம்
மாடு வந்து எப்பவுமே துரு துருன்னு ஆரோக்கியமா இருக்கிறத தான் எடுப்போம். இப்போ ஆக்டிவா இருக்கணுங்க, ஆக்டிவா இருக்கு பாருங்க, கண்ணுல எவ்வளவு ஆக்டிவா இருக்குது, மாடு எவ்வளவு தெளிவா இருக்குது, துரு துருன்னு ஆக்டிவா இருக்கணும்.
ம்
பிளட் சர்க்கிள்லாம் நம்ம செக் பண்ணுவோம். ஜூக்குலர் லைன் சொல்லுவாங்க, அந்த பிளட் சர்க்கிள்லாம் நம்ம செக் பண்ணுவோம்.
ம்
அதெல்லாம் நம்ம பார்த்தாவே தெரியும். நம்ம அனுபவம் இருந்தா மட்டும்தான் அதெல்லாம் சொல்ல முடியும்.
ம்
இதெல்லாம் இது வரைக்கும் யாருன்னா சொல்லியிருக்காங்களா பிளட் சர்க்கிள் ஜூகுலர் லைனு? நமக்கு தெரியும், நமக்கு அனுபவம் இருக்கு, அதனால நம்ம சொல்றோம்.
ம்
அந்த பிளட் சர்க்கிள் ஜூகுலர் நான் செக் பண்ணக்குள்ளே கண்டுபிடிச்சேன், பிளட் எப்படி ஸ்பீடா ஓடுதா மெதுவா ஓடுதான்னு.
ம்
அது மாதிரிலாம் 5 அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அனாபிளாஸ்மோ தைலரிஸோ பேபிசோஸோ கண்டிப்பா இருக்கும். அங்க போனா 3 நாள்ல மாடு பிரச்சனை ஆகி மாடு வந்து இறக்க நேரிடும்.
ம்
இதெல்லாம் நம்ம பார்த்து இங்கேயே எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அங்க போயிட்டு ஒரு போலஸ் கொடுத்தா சரியா போயிடும். ரொம்ப டயர்ட்னஸ் இருந்தா ஒரு குளுக்கோஸ் கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே
நம்ம அது மாதிரி குளுக்கோஸ் கொடுக்குற மாதிரி வச்சுக்கிறது இல்லைங்கன்னா இங்கே ஒரு கால்சியம் அயனிக் ஜல்லி கொடுத்து தான் ஏற்றுவோம்.
ம்
ரொம்ப டிராவலா இருந்தா, லோக்கலா இருந்தா பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஈத்து மாடுக்கு வந்து நம்ம அந்த ஜெல்லு கொடுப்போம், கிடேரிக்கு கொடுக்க தேவையில்லைங்க.
ஓகே ம் ஓகேங்க.
மொத்தமா வந்தோம், மாடை என் ஹைட்டுக்கு இருக்குது, இவ்வளவு பெருசு இருக்கு பிடிச்சோம், கிராஸ் மாடா இருந்தாலும் ஹைட்டு பிடிச்சோம், அவ்வளவுதான்.
ஸோ
நல்லா மாடி மடி இருந்தா சரி பிடிச்சிட்டு போ. கறன்னா அங்க கறக்காது, கறந்தாலும் அங்க போய் செட் ஆகுது.
ம் ஆ
செட் ஆனாலும் மாடு அப்பப்போ பிரச்சனை வந்துட்டே இருக்கும். என்ன ரீசன்னா அந்த இடத்துக்கு மாடு செட் ஆகல, நீங்க இடத்த மாடு தவறான மாடு, அதனாலதான் மாடு வந்து பிரச்சனை வந்துட்டே இருக்குது.
ம்
ஒரு பால் மட்டுமே நோக்கிங் இல்லைங்களே, மாடு வந்து நம்ம வச்சிட்டு இருந்தாலும் மெயின்டைன் பண்ணணும். எப்படின்னா பால் கறந்து நமக்கு நல்லா இருக்கணும். 10 நாளைக்கு பால் கறக்கும், அடுத்து உடம்பு சரியில்லாம ஆகும். மீண்டும் 10 நாளைக்கு பால் கறக்கும், மீண்டும் உடம்பு சரியில்லாம ஆகும். அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அது என்ன ரீசன்னா மாடு நமக்கு ஃபெயிலியரு, நம்ம எடுத்த மாடு சரியில்லை, இல்லைன்னா கிளைமேட்டு அடாப்ஷன் ஆகல, இல்லைன்னா நமக்கு ஒழுங்கா பராமரிக்க தெரியல, இல்லைன்னா நமக்கு அந்த டிசீஸ் வந்து பார்க்காத வந்துட்டோம்.
ம் ம்
அதெல்லாம் நம்ம பார்த்து எடுக்கணுங்க. 10 நாளைக்கு நல்லா பால் கறந்து 10 நாளைக்கு ஃபெயிலியர் ஆகி மீண்டும் நம்ம அது டாக்டர் கூப்பிட்டு செலவு பண்ணி மீண்டும் 10 நாள் பால் கறந்து மீண்டும் நம்ம டாக்டர் கூப்பிட்டு செலவு பண்ண அப்படியே பராமரிச்சு 3 மாசத்துல மாடு டெத் ஆயிரும். நம்ம முதல் இலக்க நேரிடும்.
ம்
முறையா நாம் சொல்லி கொடுப்போம், இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போனா பிரச்சனை இல்லைங்க.
முடிஞ்ச வரைக்கும் என்னோட அனுபவத்துல முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்து தெளிவா எடுத்து கொடுப்பேன். அதுக்கு மேலன்றது இயல்பு கடவுள் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அது உயிருள்ள ஜீவன்.
ம்.
இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நாளைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம். அதுக்கு ஒண்ணு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அது இருந்தாலும் நம்ம அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணா ரெடி ஆயிருங்க.
ஓகே ஓகேண்ணா. சொல்லலாம்.
என்னோட எக்ஸ்பிளைன் கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையே வந்துட்டாலும் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன்.
சரி.
இந்த மாதிரிலாம் நல்லா தெளிவான மாதிரி தான் எடுத்துருக்குறேங்க.
ம்.
நம்ம கிட்ட வந்தவங்க எல்லாமே ஹை பட்ஜெட்ல வந்தாங்க, லோ பட்ஜெட்லேயே வந்தாங்க.
ஓகே.
ஹை பட்ஜெட் வந்தவங்களுக்கு ஹை பட்ஜெட், லோ பட்ஜெட் வந்தவங்களுக்கு லோ பட்ஜெட்டு. பட்ஜெட் பொறுத்துமே இல்லைங்கன்னா கறவை பொறுத்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஹை மில்க்லேயே எடுத்து கொடுத்துருக்கேன். லோ மில்க்கு, லோ மில்க்குன்றது இங்கே 18 லிட்டர் தான்.
ம்.
ஹை மில்க்குன்றது 25 லிட்டருங்க.
ஓகே ஓகேண்ணா.